அறிவிலா பருவத்து அறிவு எனக்கு அளித்தே பிரிவிலாது அமர்ந்த பேரருள் தந்தையே. புன்னிகர் இல்லேன் பொருட்டிவன் அடைந்த தன்னிகர் இல்லா தனி பெரும் தந்தையே. அகத்தினும் புறத்தினும் அமர்ந்த அருள் ஜோதி சகத்தினில் எனக்கே தந்தமை தந்தையே. இணையில்லா களிப்புற்று இருந்திட எனக்கே துணையடி சென்னியில் சூட்டிய தந்தையே. ஆதி ஈர் அறியா அருளரசு ஆட்சியில் ஜோதி மாமகுடம் சூட்டிய தந்தையே. எட்டிரண்டு அறிவித்து எனை தனை ஏற்றி பட்டி மண்டபத்தில் பதித்தமை தந்தையே. தங்கோல் அளவது தந்தருள் ஜோதி செங்கோல் செலுத்து என செப்பிய தந்தையே. தன் பொருள் அனைத்தையும் தன் அரசு ஆட்சியில் என் பொருளாக்கிய என் தனி தந்தையே. தன் வடிவு அனைத்தையும் தன் அரசு ஆட்சியில் என் வடிவு ஆக்கிய என் தனி தந்தையே. தன் சித்து அனைத்தையும் தன் சமூகத்தினில் என் சித்து ஆக்கிய என் தனி தந்தையே.